Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனதருமை kanni rasi நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 2025 ஆண்டு february மாத ராசி பலன். அப்படி இப்படி இந்த வருஷம் ஆரம்பிச்சோன்னு ஒரு மாதம் ஓடி போயிடுத்து பாருங்க. இப்போ இந்த 2025 february மாதம் எந்த கிரகங்கள் நல்லது பண்ண போகிறது, எந்தெந்த கிரகங்கள் மூலமாக நம்ம கவனமாக இருக்கணும், பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், இதை பற்றி தான் நம்ம வந்து தெளிவாக பார்க்க போகிறோம். பரிகாரமாக என்ன பண்ணால் ரொம்ப விசேஷம். சரியா? இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களோட ராசிநாதனும் ஜீவனாதிபதியுமான புத பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கார். அஞ்சாம் இடம்ங்கிறது ரொம்ப விசேஷம் தான், பரவாயில்லை. குழந்தைகள் ஆதரவாக இருப்பா, குழந்தைகளோட சப்போர்ட்டிவ் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகத்தில் தொழில் வியாபாரத்தில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் ஓரளவுக்கு உயர்வுகள் கண்டிப்பாக வந்து சேரும். 5/2/2025 முதல் இந்த புத பகவான் எங்கே வரப்போறான்னு பார்த்தீங்கன்னா பகிர்வன ரோகஸ்தானமாகி ஆறாம் இடத்துக்கு வந்துடுறார். ஆறாம் இடத்துக்கு வந்துட்டாருனால உத்தியோகத்தில் கொஞ்சம் டென்ஷன் இருக்குங்க, கவனமாக இருக்கணும். அப்புறம் தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாளும் கூட்டாளிகள் எல்லாரையும் அனுசரித்து போகிறது நல்லது. எழுத்து மற்றும் அச்சுத்துறையில் இருக்கும் அன்பர்களுக்கு புதிய வாய்ப்புகள் வந்து சேரலாம். அதேமாதிரி கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் இந்த குழந்தையெல்லாம் கல்வியில் கூர்ந்து பயிற்கணும். ஆசிரியர்கள் என்ன சொல்லிக் கொடுக்குறாங்களோ அதை அப்படியே கரெக்டாக உள்வாங்கி அதை வந்து எழுத்தில் எழுதினா தான் மதிப்பெண்கள் கிடைக்கும். சரியா? விளையாட்டுத்துறையில் இருக்கிற நண்பர்கள்லாம் குழந்தைகள்லாம் இந்த கவனமாக இருக்கிறது ரொம்ப விசேஷம். சரியா? அடுத்தபடியாக 26/2/2025 முதல் இந்த புத பகவான் எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஏழாம் இடமாகிய களத்திரஸ்தானத்துக்கு வந்து நீச்சம் அடைகிறார். ஏழாம் இடம் அவருக்கு நீச்சம். வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அதேமாரி எடுக்கிற காரியங்களில் உத்தியோகத்தில் கூட்டாளிகள், உத்தியோகத்தில் சக நண்பர்கள், தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள் எல்லாரையும் அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லதுங்க. 2, 9 கூடிய அதிபதி சுக்கிர பகவான் சூப்பர். இவர் வந்து உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, பாக்கியாதிபதி. எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அவரும் களத்திரஸ்தானத்தில் இருக்கார். ஆனால் அவருக்கு பார்த்தீங்கன்னா இது உச்சம். ஸோ எல்லாத்தையுமே சமாளிப்பீங்க. ஏன்னா சுக்கிர பகவான் சந்தோஷக்காரகன், பொழுதுபோக்கு காரகன். அவரு ஏழாம் இடத்துல இருக்கிறது, அதுவும் உச்சமடைந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு பல விதங்களிலும் அற்புதமான ஒரு பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா ராகுவோட நினைக்கிறார். ராகு பிரம்மாண்டத்துக்கு அதிபதி, இவர் சந்தோஷத்துக்கு அதிபதி. ரெண்டு பேரும் சேரும்போது உங்களுக்கு சந்தோஷம் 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 தான். எவ்வளோ டென்ஷன் இருந்தாலும் அதெல்லாம் மீறி ஒரு சந்தோஷம் கிடைக்கும் பாருங்க உங்களுக்கு, அதான் பெரிய ப்ளஸ் பாயிண்ட். தனவரவு ஓரளவிற்கு தேவைக்கேற்றபடி வந்து சேரும். தந்தையார் ஆதரவாக இருப்பார். அடுத்தபடியாக 3, 8 குடை அதிபதி செவ்வாய் பகவான் ஜீவனஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷமான வக்ரகதியில் இருக்கார். ஏன்னா ஜீவனம் அப்படிங்கும்போது திக்பலம் கிடைக்கிறது. ஆனாலும் உபஜயஸ்தானம் அப்படிங்கிறதெல்லாம் பரவாயில்லை. ஆனால் வக்ரகதியில் இருக்கிறதுனால உடன்பிறப்புகளின் மூலம் சில குழப்பங்கள் இருக்கும். அவரின் மூலமாக வரவேண்டிய சில முன்னேற்றம் உங்களுக்கு தடைபட்டு போகலாம். அதேமாதிரி அரசியல்வாதிகளும் பேசுகிற வார்த்தைகளை கவனமாக இருக்கணும். இல்லை எனக்கு தான் வாய் இருக்கு அப்படின்னு எதையாவது ஒன்று பேசினாலும் வம்பு வழக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். சரியா, கவனமாக இருக்கணும். அடுத்தபடியாக உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா அஷ்டமாதிபதி, அதனால ரொம்ப விசேஷமாக அக்கறை எடுத்துட்டேன்னா வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லது. உத்தியோகத்தில் தொழில் வியாபாரத்துலலாம் இருக்கிறவாள்லாம் ரொம்ப நிதானமாக செயல்படணும், அப்போ தான் முன்னேற்றம். அடுத்தபடியாக விரையாதிபதி சூரிய பகவான் 5ஆம் இடத்துல இருக்கார். சூப்பர். 5ஆம் இடத்துல பரவாயில்ல. ஏன்னா சூரிய பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறது ஆன்மீக விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். அதுமாதிரி புனித பயணம் ஏதாவது திட்டமிட்டு இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். குலதெய்வ பிரார்த்தனைகளுக்காக சில செலவுகளை செய்ய வேண்டி வரலாம். அதுமாதிரி குழந்தைகளோட முன்னேற்றத்திற்காக, கல்விக்காக இல்லை உயர்கல்விக்காக ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் செலவுகளை மேற்கொள்ள வேண்டி வரும். 13/2/2025 முதல் இந்த சூரிய பகவான் எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பகை ருண ரோகம் அப்படிங்கிற சத்ரு ஸ்தானத்துக்கு வந்து சனீஸ்வர பகவானோட இணைகிறார். ரெண்டு பேருக்கும் ஒத்துக்காது. கரெக்டாக ரெண்டு பேரும் டென்ஷன், சூரியன் பிளஸ் சனி. ஆனால் இந்த இடத்துல உங்களுக்கு 6ஆம் இடம் அப்படிங்கும்போது உபஜயஸ்தானம், 3, 6, 10, 11லாம் உபஜயஸ்தானம். இந்த இடத்துல ரெண்டு பேரும் இருக்கிறது கொஞ்சம் பரவாயில்லை அப்படின்னாலும் எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில் பகைமை அதிகரிக்கலாம் சில நேரங்களில். அதாவது இதில் வந்து 50-50 நடக்கும். அதாவது எல்லாருக்குமே டென்ஷன் தான் நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. சில பேருக்கு அந்த மறைமுக எதிர்ப்புகள் விலகி ஒரு முன்னேற்றமும் கிடைக்கும். அதேமாதிரி தொழில் வியாபாரத்துலையும் அப்படிதான். கூட்டாளிகள் ரொம்ப அனுகூலமாகவும் இருப்பாங்க, சில கூட்டாளிகள் தேவையில்லாத பிரச்சனைகளையும் செய்வாங்க. அதனால நம்ம எல்லா விஷயத்துலையுமே அப்படியே கட் அண்ட் ரைட்டாக கரெக்டாக டென்ஷன் இல்லாமல் இருந்தோம்னு வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லது. அடுத்தபடியாக 4, 7 குடைய அதிபதி குரு பகவான் வக்ரகதியில் இருக்கார். பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். 2, 5, 7, 9, 11 இந்த இடத்துலலாம் இருந்தால் ரொம்ப விசேஷம். ஆனால் வக்ரகதியில் இருக்கார். ஸோ இந்த நேரத்தில் சொத்து வாங்கணும் அப்படின்னா கொஞ்சம் கவனமாக கரெக்டாக வில்லங்கம் இல்லாமல் இருக்கான்னு பார்த்துக்கணும். அதேமாதிரி விற்கணும் அப்படின்னாலும் கவனமாக இருக்கணும். சரியா? வாழ்க்கை தன்னோட உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் கூட்டாளிகள் பிரச்சனைகளை கிளப்புவாங்க, அதெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லதுங்க. இருந்தாலும் 11/2/2025 முதல் இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறது ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதுவும் 9ஆம் இடத்துல குரு பகவான் அப்படியே ஃபுல் ஃபோர்ஸோட பலத்தோட வரார். ஏன்னா வக்ர நிவர்த்தி ஆனாலே அந்த கிரகம் வந்து ஒரு பவரோட வந்துடும். ஸோ உங்களுக்கு பவர் அதிகமாகும். உத்தியோகத்தில் முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் கண்டிப்பாக அமையும். சிலருக்கு புதிதாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் வந்து சேரும். சொத்து சேர்க்கை இனிமையாக இருக்கும். வாழ்க்கை துணையோட ஃபுல் சப்போர்ட் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். இந்த குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா 5ஆம் பார்வை உங்க ஜென்மராசியை பார்க்குறார். சூப்பர், அடி தூள் கிளப்பி போயிட்டே இருப்பீங்க. அடுத்தபடியாக 7ஆம் பார்வை உங்களோட சகாயஸ்தானத்தை பார்க்குறார். முயற்சிகள் பலிதமாகும். இந்த நேரத்தில் உடன்பிறப்புகள் உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அடுத்தபடியாக 9ஆம் பார்வையாக உங்களோட பஞ்சமஸ்தானத்தை பார்க்குறார். ஸோ குழந்தைகள் ஆதரவாக இருப்பாங்க. குழந்தைகளின் முன்னேற்றம் வியக்க வைக்கும். ஆன்மீக விஷயங்களில் ஈடுபாடு உங்களுக்கு அதிகரிக்கும். அடுத்தபடியாக 5, 6 குடை அதிபதி சனீஸ்வர பகவான், பஞ்சமாதிபதி பகைருண ரோகாதிபதி எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அற்புதமா பகைருண ரோகஸ்தானத்திலே இருக்கார். 6ஆம் இடம்ங்கிறது ரொம்ப விசேஷம். இந்த சனீஸ்வர பகவானுக்கு ரொம்ப அற்புதம். ஏன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா உபஜயஸ்தானம் தான் சொல்றது. 3, 6, 10, 11லாம். அப்போ இந்த சனீஸ்வர பகவான் இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். தைரியம் அதிகமாக இருக்கும், எதையும் சமாளிக்கலாம் போடா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதேமாரி குழந்தைகள் மூலமாக சில குழப்பங்கள் இருந்தாலும் சந்தோஷங்களும் இருக்கும். ஆன்மீக விஷயங்களில் நீங்கள் நாட்டம் கொள்ளணும். அப்போதான் உங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். நீங்கள் எடுக்கிற காரியங்கள் வெற்றிகரமாக நிறைவேறும். இந்த நேரத்தில் உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகளை முறியடித்து வெற்றி காண்பீர்கள். அதே மாதிரி தொழில் வியாபாரத்திலும் சிறப்பான ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக அமையும். கடன் சுமை குறைவதற்கு சில பேருக்கு வாய்ப்புகள் உருவாகும். உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். மருத்துவ செலவுகள் கண்டிப்பாக மறையும். அடுத்தபடியாக ஜென்மஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய உங்க ராசியிலேயே கேது பகவான் இருக்கார். கொஞ்சம் குழப்பத்தை கொடுத்துட்டு தான் இருக்கார். குடும்பத்துல, உடல் ஆரோக்கியத்துல எல்லாத்துலேயுமே ஒரு டென்ஷன் இருக்கத்தான் இருக்குங்க. மண்டையில பார்த்தீங்கன்னா அப்படியே ஏதோ ஒன்று ஓடிக்கிட்டே இருக்கு. எப்போ பார்த்தாலும் சிந்திச்சுக்கிட்டே இருக்கீங்க. யோசனை யோசனை யோசனை, என்ன பண்றது? கேது உட்காந்து உங்களுக்கு ஞானத்தை கொடுத்துட்டு இருக்காரு, ஞானக்காரகன் அவர். ஆனால் ஒரு பெரிய விசேஷம் என்ன தெரியுமா? குருவோட பார்வையை வாங்குறார். அதனால தான் ஓரளவுக்கு அப்படியே நீங்கள் சில நேரங்களில் அப்படியே டல் அடிச்சு உட்காடுறீங்க. கரெக்டாக எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே டல் அடிச்சு உட்காந்துறீங்க. சில நேரங்களில் டக்குன்னு அதுக்கு ஒரு விடிவு கிடைக்கிறது, ஒரு முடிவு கிடைக்கிறது. டக்குன்னு எழுந்துடுறீங்க, அதை கட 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 கடன்னு முடிக்கிறீங்க. ஒரு பாயிண்ட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறது. ஸோ குருவோட பார்வை கிடைக்கிறதுனால சமாளிச்சுக்கிட்டு நீங்கள் மாட்டு ஓட்டிகிட்டு இருக்கீங்க. இந்த வெளியூரில் என்ன வெளிநாடு போய் படிக்கணும், உத்தியோகம் பார்க்கணும்னு நினைக்கிற குழந்தைகள்லாம் பிள்ளையாரை வழிபாடு பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முயற்சிகளை மேற்கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நன்மைகள் வந்து சேரும். அடுத்தபடியாக பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வழிபாடு. ஏன்னா வக்கரகதியில் இருக்கார். ஸோ முருகப்பெருமான் வழிபாடு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை செவ்வரளி மாலை போட்டு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்கோ. கண்டிப்பாக உங்களோட முயற்சிகள் சாதகமாக நிறைவேறும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமான ஒரு மன நிறைவை கொடுக்கும். அடுத்தபடியாக இந்த ராகு கேதுக்காக நீங்கள் புற்றுக்கோயில் போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக போயிட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை. முடியாத பட்சத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக போயிட்டு வர்றது உங்களோட மன குறைகளை தீர்க்கும், ஒரு தீர்வு கிடைக்கும், ஒரு சந்தோஷம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். எப்போவுமே ஒரு பிரச்சனை தீர்ந்ததுனால சந்தோஷம் வரும். கரெக்டாக அதெல்லாம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். அடுத்தபடியாக ஒரே ஒரு இது என்னென்னா, இந்த மாதம் முழுவதும் 28 நாட்கள் இருக்குது. கரெக்டாக அதில் ஒரு நாள் மதுரைக்கு போயிட்டு வாங்கோ. மதுரைக்கு போயிட்டு சுந்தரேஸ்வரர் வழிபாடு பண்ணுங்க. மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ஒரு நாள் ரொம்ப அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா kanni rasiக்கு அதிபதி யாரு? புத பகவான். புதனோட ஸ்தலம் மீனாட்சி அம்மன் கோயில். கண்டிப்பாக ஒரு மீனாட்சி அம்மன் கோயில் போயிட்டு மீனாட்சி அம்மனையும் சுந்தரேச பெருமாளையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்கோ. அற்புதமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரி, போக முடியாதவர்கள், என்ன எல்லாராலையும் போக முடியுமா? முடியாது. போக முடியாதவர்கள் ஓம் ஸ்ரீ சுந்தரேஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ சுந்தரேஸ்வராய நமக 108 தடவை தினந்தோறும் சொல்லுங்க. அற்புதமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் எடுக்கும் காரியங்கள் அற்புதமான ஒரு மன நிறைவை கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் வெற்றியையும் ஈட்டித் தரும். ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் அற்புதமான ஏற்றம் தரும், மாற்றம் தரும், இனிமைகளை அள்ளித்தரும் மாதமாக உங்களுக்கு அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.